ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஏழு. அறியாமையால் என் மீது எந்தவித சந்தேகத்தையும் உண்டாக்க முடியாது. நான் எதற்காக மனதின் ஓட்டங்களை பற்றி கவலைப்பட வேண்டும்? அவை நீர்க்குமிழி போல உண்டாகி தண்ணீரிலேயே கரைந்துவிடும். தனித்துவமான உள்ளுணர்வுகளின் மையமான நான் என்னும் உணர்வு நிர்மூலமாக்கப்பட்டால் மனதின் எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் மொழியின் நீர்க்குமிழி போன்று தோன்றியவுடன் மறைந்து விடுகிறது. நம் எண்ண ஓட்டங்களை இணைக்கும் எண்ணங்களுக்கான மையம் என்று ஒன்று இல்லை என்றால் நம் வாழ்க்கையே கதை என்பது போன்ற சிந்தனையாகும். சிந்தனை என்னும் செயல்முறை தன் சக்தியை இழந்துவிடும். அப்போது வரையறுக்கப்பட்ட மனதின் நடவடிக்கைகளான பயம், கற்பனை மற்றும் சித்தரிக்கப்பட்ட அனைத்து துயரமான நிலைகளும் வலுவிழந்து விடும். நான் என்னும் எண்ணம் குறையும் போது எண்ணங்கள் படிப்படியாக குறைந்து சாதாரண மனது என்கிற ஒன்று இல்லாமல் ஆகிவிடும். இறுதியில் மனது மீண்டும் பிரம்மத்துடன் ஐக்கியமாகி அதில் மொழி தொடர்பாக நடைபெறும் அனைத்து செயல்களும் மனதினுள் நடைபெற்றாலும் அது பிரம்மம் நேரடியாக தன் அலைவரிசைகளை வெளிக்காட்டிக் கொள்ளும் பரிமாணம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் எட்டு. கடினமான, மிருத்துவான, இனிப்பு, கசப்பு போன்ற எதிர்மறையான கூறுகளுடன் கூடிய இருமையான தோற்றங்கள் அனைத்தும் எதிர்மறையான துருவங்களை கடந்து ஒரே வஸ்துவிலிருந்துதான் தோன்றுகிறது. அந்த வஸ்து நான் தான், அது அப்படியே உள்ள பிரம்மம். இருமையுடன் கூடிய எதிர்மறையான கூறுகள் அனைத்தும் அந்த பரிமாணத்திற்கு மட்டுமே தொடர்புடையதாக இருக்கும். அக்கூறுகள் துவைத அனுபவத்தை அளித்துவிட்டு பின்னர் முடிவடைந்துவிடும். இருப்பினும் அந்த பரிமாணத்திற்குள் தோன்றும் அனைத்தும் எல்லா படைப்புகளின் அத்வைத சாராம்சத்தினால் வியாபிக்கப்பட்டு வெளிப்பட்டு இருக்கும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு துவைத அனுபவத்தினால் ஏற்படும் அபிப்பிராயத்தை விட்டொழித்துவிட்டு நம் உள்ளுணர்வுகளை முழுமைத்தன்மையின் மீது ஸ்திரப்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மற்றவைகள் நம் உள்ளுணர்வுகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் வலிமையை இழந்துவிடும். அனைத்துமே விழிப்புணர்வு என்னும் நடுநிலையான கடலில் சமன்படுத்தப்பட்டு இருக்கும்.
இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்பது. சூட்டான நீரில் இருந்து எப்படி சூட்டை பிரிக்க முடியாதோ, குளிர்ச்சியான நீரிலிருந்து எப்படி குளிர்ச்சியை பிரிக்க முடியாதோ, பிரம்மாண்டத்தினுள் தோன்றியுள்ள உருவங்கள் அண்டத்தை பிரிந்து இருக்காது. ஒரு வஸ்துவின் தன்மையை குறிக்கும் குறிப்பிட்ட அந்த கூற்றை அதிலிருந்து அகற்ற முடியுமா? தண்ணீரில் இருந்து அதன் சூட்டையோ அல்லது குளிர்ச்சி தன்மையையோ அகற்றிவிட்டு அதை எந்தவித உஷ்ண நிலையும் இல்லாமல் சமநிலையில் இருக்க வைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. மேலும் எப்படி ஒரு தங்க மோதிரத்திலிருந்து தங்கத்தை பிரித்து எடுக்க முடியாதோ, அதே போல ஒரு தோற்றத்திலிருந்து அதன் சாராம்சத்தை பிரிப்பது சாத்தியம் இல்லை. நம் பிரச்சனை என்னவென்றால், நமக்கு தோற்ற அடையாளம் மேலோங்கி இருப்பதால் அதன் சாராம்சத்தை மறந்துவிட்டோம். ஒரு வஸ்துவின் சாராம்சம் இல்லாமல் அதன் தோற்றத்திற்கு எந்தவித உயிர்ப்பும் கிடையாது. நம் வாழ்க்கையின் சாராம்சம் என்னவென்று நாம் அறிந்து கொள்ளாதவரை நாம் வாழ்க்கையை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். பிரம்மம் மூலமாக நம் வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் போது அவ்வகையான உணர்வு நமக்கு மிகப்பெரிய நிம்மதியையும் நிறைவையும் அளிக்கும். நாம் தனிப்பட்ட ஒரு உயிரல்ல என்பதும், நாம் இந்த உலகத்தில் தனியாக உலாவவில்லை என்கிற உணர்வை மேற்கண்டு கொள்ளும் போது சந்தோஷமான நிறைவை உண்டாக்கும். நாம் வெளிப்பட்டுள்ள மற்றும் வெளிப்படாதவைகள் அனைத்தின் உண்மைத்தன்மை. நாம் அழிவற்றவர்கள். நாம் இருப்பு மற்றும் எல்லா தன்மைகளை கடந்தவர்கள். வரையறுக்கப்பட்ட வெளிப்பாடாக தோன்றுவது நம்முடைய விருப்பத்தை பொறுத்தது. அதாவது பிரம்மம் தன்னை சுருக்கிக் கொண்டு வெளிப்படுத்தும் அனுபவத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்று பொருள். நாம் எப்போதும் விடுதலையானவர்கள். நாம் ஒருபோதும் பிரம்மத்தின் இதயத்தை விட்டு அகலவே இல்லை. இவ்வார்த்தைகள் அனைத்தும் பிரம்மத்தின் இதயத்தில் இருந்துதான் வருகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு எதையும் யோசிக்க வேண்டியதில்லை. அதுவே உண்மை என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.